தேமுதிக தலைமையுடைய விமர்சனம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திருச்சு. நம்பிக்கை துரோகம், ஏற்கனவே எடப்பாடி மேல நம்பிக்கை துரோகம் தொடர்ந்து ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டே இருக்கப்ப தேமுதிகவும் சொன்னதும் வந்து அவருக்கு இன்னும் அப்செட் அவர். ஸோ இதன் தொடர்ச்சியாக தான் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி அவரால் சரி திமுகவோட போக மாட்டாங்க அவங்க, எதா இருந்தாலும் நம்மளை வந்து தானே பார்க்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தார்.
ம்.
கனிமொழி அவர்கள் கூட சொன்னது புதிய கட்சிகள் வரப்போகிறாங்க அப்படின்னு திமுக கூட்டணியில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேமுதிக எப்பயுமே என்னன்னா, நாங்கள் வந்து மாநிலம் தழுவிய ஒரு கட்சி. பாமகவோட பிரச்சனையே அவங்களுக்கு அடிக்கடி நடக்கும். தேமுதிகவுக்கு 9+ ஒரு ராஜ்யசபா 1 அப்படின்னு ஒரு ஆஃபருக்கு திமுக பேசியிருக்கு.
ஓ.
தேமுதிகவை கொண்டாட வேண்டிய கட்டாயம் திமுக இருக்குதா இல்லைன்னா தேவையில்லை தான். ஆனாலும் கூட அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாமே இருக்கட்டும், தேமுதிகவும் நம்மளுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் 1-2 சீட்டு விஷயத்துல நம்ம யோசிக்க வேணாம் அப்படின்னு காங்கிரஸ் தான் எத்தனை கேட்டாங்க, கேட்பாங்க.
ம். 38ன்னு சொல்லி செய்திகள் வந்துச்சு.
அதனால கேட்பாங்க. பட்டு திமுக ஒத்துக்கணும்ல. இது ஒரு குரூஷியலான டைம். அது ஒருவேளை விசிகா ஒத்துக்கலைன்னா விசிகாவுடைய ஸ்டாண்ட் என்ன செய்ய முடியும்? யாரோட போக முடியும்? விஜயோட போக முடியுமா? இல்லை அதிமுக பாஜக கூட்டணியோட தனியாக போக முடியுமா? பட் திரும்ப கேட்கும்போது இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்குன்னு ஒரு 30,000 வாக்குகள் இருக்கும். அந்த மாதிரி தொகுதிகளை தான் அவங்க கேட்குறாங்க ஓரளவு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிசர்வ் தொகுதி தான் கேட்க போகிறாங்க பெரும்பாலும். அந்த ஒரு சூழ்நிலை. தேமுதிக என்ன சொல்லுது, மற்ற நாங்கள் அப்படி கிடையாது, கேப்டனுக்குன்னு ஒரு ஓட் பேங்கு எல்லா தொகுதியிலையும் ஒரு 2000 3000 தொகுதி இது வாக்குகள் இருக்குது, அது உங்களுக்கு பெரிய லெவலில் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது வந்ததுக்கப்புறம் தான் தெரிய போகுது எந்த அளவுக்கு தேமுதிக வருகை வந்து திமுக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பலம்ங்கிறத வந்து ரிசல்ட் தான் சொல்ல போகுதுன்னு வச்சுக்கோங்க.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
சார், ஒரு பக்கம் எல்லாரும் இப்ப என்டிஏ கூட்டணி வந்து இன்னும் முழுமை பெறாம இருக்கு. என்டிஏல இருந்து ஒரு சில கட்சிகள் போக போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல திமுகவுக்கு தான் வந்து புதிய வரவுகள் வரப்போகுது. ஏற்கனவே அங்க வந்து இன்டாக்டா தொடர் வெற்றி பெற கூட்டணியா இருக்கு. கூடுதலான பல கட்சிகள் வரப்போகுதுன்னு சொல்லி நேற்று தினம் அம்மையார் கனிமொழி சொன்னாங்க. கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மை தகவலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்ப வியப்பா இருக்கு. தேமுதிகவிற்கு நல்ல குட் ஆஃபர் வந்து திமுக கொடுக்குது. நிச்சயமா தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு முதன்முறையா வரலாற்றிலேயே 2004 6 பொதுத் தேர்தலில் சந்திச்சாங்க. அதுல இருந்து இப்போது வரை இதுவரை கூட்டணி வைத்ததே கிடையாது தேமுதிக திமுக இடையே.
இப்போது அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதா? எப்படி பார்க்கிறது?
ஆமாம், கிம் கண்டிப்பாக. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பெருசாக என்கேஜ் பண்ண விரும்பலை. என்ன காரணம் தேமுதிகன்னா, அவர் ஏற்கனவே சில விஷயங்கள் நம்ம கடந்த வருடத்தில் உள்ள ராஜ்யசபா சம்பந்தமான விஷயங்கள்ல தேமுதிக தலைமையுடைய விமர்சனம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திருச்சு. நம்பிக்கை துரோகம், ஏற்கனவே எடப்பாடி மேலே நம்பிக்கை துரோகம் தொடர்ந்து ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டே இருக்கப்ப தேமுதிகவும் சொன்னதும் வந்து அவருக்கு இன்னும் அப்செட் அவர். ஸோ இதன் தொடர்ச்சியாக தான் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி அவரால் சரி திமுகவோட போக மாட்டாங்க அவங்க, எதா இருந்தாலும் நம்மளை வந்து தானே பார்க்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தார்.
ம்.
அவர் டீல் பண்ணிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், வரட்டும், வேறு வழி இல்லை, வழி இல்லைல்ல, வரட்டும் நம்மளை பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். பட் இன்னைக்கு தேமுதிகவுடைய இன்னைக்கு நிலைப்பாடு வேற மாதிரி இருக்குங்கிறத வந்து அதிர்ச்சி, அதுதான் உண்மைதான். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து திமுக லைனில் இருக்குது தேமுதிக. சீட்டு, ராஜ்யசபா இது சம்பந்தமான விஷயங்கள் தான் இன்னும் கூட ஷேர் போயிட்டுருக்கு. அதுதான் கனிமொழி அவர்கள் கூட சொன்னது, புதிய கட்சிகள் வரப்போகிறாங்க அப்படின்னு திமுக கூட்டணியில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேமுதிக எப்பயுமே என்னென்னா, நாங்கள் வந்து மாநிலம் தழுவிய ஒரு கட்சி. பாமகவோட பிரச்சனையே அவங்களுக்கு அடிக்கடி நடக்கும். வட மாவட்டங்களில் வந்து பாமக, வட மாவட்டங்களில் மட்டுமே இருக்கிற பாமக நீங்கள் 15, 20 சீட்டு கொடுக்குறீங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் 6, 7, 10 இப்படின்னு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்க மேலே ஏடிஎம்கே கூட்டணியோட இருக்கும்போது அவங்க தொடர்ந்து அவங்களுக்கு இருந்துச்சு. திமுகட்டையும் அதான் அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், நீங்கள் மதிமுக இதெல்லாம் எங்கே அதோடு சேர்த்து எங்களை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்காதீங்க, நாங்கள் இன்றைக்கி லைவ்ல தான் இருக்கோம், எங்கள்கிட்ட வந்து சாதாரணமாக வந்து 3000, 4000 வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்கு எங்களுக்கு. விஜயகாந்த் கேப்டனுக்கான ஒரு ஓட் பேங்க் இன்னும் இருக்குது எங்கள்கிட்ட, நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். சமீபத்தில் நடந்த கூட இந்த மாநில மாநாடு அது கூட நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நினைப்பு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ வந்து இப்போ நம்மளுக்கு கிடைச்ச கடைசி தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிகவுக்கு 9+ ராஜ்யசபா 1 அப்படின்னு ஒரு ஆஃபருக்கு திமுக பேசியிருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு.
ஓ! ஓ! ம்.
கிட்டத்தட்ட அவங்க தேமுதிகவும் ஒத்துக்கிட்டதா சொல்றாங்க. ஆமாம், அப்படிதான் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அந்த 9ங்கிறது வந்து ஒரு பெரிய ஜாக்பாட்டு தான். இந்த 9ல கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அவங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
திமுக கூட்டணி கொஞ்சம் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால அவங்களுக்கு ஒரு ரெண்டாவது செலவு இந்த விஷயங்கள்லையும் திமுக சில விஷயங்கள் ஆஃபர் பண்ணி தருது தேமுதிகக்கு அப்படிங்கிறது தான் தகவல். அப்படி பார்க்கும்போது நல்ல ஒரு விஷயந்தான் இப்போ இருக்க நிலைமையில. தேமுதிகக்கு ஒரு 5 பேர் ஜெயிச்சாங்கன்னா வைங்களேன், சாதாரணமாக சொல்கிறேன், தேமுதிக எம்எல்ஏ இல்லாத
ம். கடைசியில போனது கேப்டன் அவர்கள் இருந்த காலத்துல 2011ல தான் அவங்க வந்து உள்ள போனாங்க சட்டமன்றத்துக்கு.
அதுதான் சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லாத ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ரெண்டாவது கட்சி இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹோல்டு இல்லாமல் போயிடும்.
சரி, தொடர்ந்து இப்போ இதில் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் உள்ளாட்சியில் கேட்கலாம். 2029 சட்டமன்ற இது பாராளுமன்ற தேர்தலில் கேட்கலாம்.
நாடாளுமன்றத்தில்.
பாராளுமன்ற தேர்தலில் கேட்கலாம். கண்டிப்பாக அந்த கூட்டணியில் நீங்கள் உள்ளே என்ன ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பேசிக்கலாம். 2 சீட்டு 1 சீட்டு எதுனாலும் கேட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக போயிடும். அதனால தேமுதிக வந்து திமுக கூட்டணியில் பங்கேற்பதற்கான சூழ்நிலைகள் வந்து பிரகாசமாகவே இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று. சரி, இப்போ தேமுதிகவுக்கு 9 சீட்டு கொடுத்தா மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க?
இப்ப என்னோட கேள்வி அதுதான். இப்ப நான் அந்த சிக்கல்களுக்கு வர்றேன். 9+1 அப்படின்னு சொல்றீங்க. ராஜ்யசபா முதல்ல குடுப்பாங்களா தேமுதிகவுக்கு? ஏற்கனவே ஆல்ரெடி 2 சீட்டு இவங்க கேட்கறாங்க, காங்கிரஸ் தரப்புல. அதுல 1 வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம தகவல பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அந்த ஒண்ணுமே வந்து சிதம்பரம் தான் வழங்கப்படும். ஏன்னா கடந்த முறையும் திமுக தான் சிதம்பரம் அவர்களுக்கு வந்து வழங்குனாங்க அப்படின்ற மாரி ஒரு தகவல். இப்போ அது குடுப்பாங்களா? தேமுதிக அவ்வளோ வெயிட்டேஜ் குடுத்து உள்ள
இல்லை, இந்த தேர்தல் இல்லை இல்லை இல்லை. இப்போ வந்து ஒரு அரித்மேட்டிக்குங்கிறது முக்கியமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். தேமுதிகவை கொண்டாட வேண்டிய கட்டாயம் திமுக இருக்குதா இல்லைன்னா தேவையில்லை தான். ஆனாலும் கூட அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாமே இருக்கட்டும், தேமுதிகவும் நம்மளுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் 1-2 சீட்டு விஷயத்துல நம்ம யோசிக்க வேணாம் அப்படின்னு சிஎம்கிட்ட சொல்லி ஸ்டாலின்ட்ட கூட சொல்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் உள்ள தலைவர்கள் இல்லை இல்லை இருக்கட்டும், நம்ம வச்சுக்குவோம், நம்ம வேண்டாம், அவங்கள வந்து விட்டுற வேணாம். அதாவது வரலன்னா வரல, தேவையில்ல. பட் அவங்கள்ட்ட நம்ம பேசுகிறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். பட் நீங்கள் 4 சீட்டு கிடைக்கிது வைக்குமா உங்களுக்கு ராஜ்யசபா?
ம்ஹ்ம்.
ஒன்று காங்கிரஸ், 2 காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இல்லை, ஒன்று காங்கிரஸ் கன்ஃபார்ம். என்ன ஒன்று இந்த முறை அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதை கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் வருவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ தேமுதிகவை ராஜ்யசபாக்கு ஓகே சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கும் தகவல் இல்லைன்னா திமுக ஓகே சொல்லிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம கிடைத்த தகவலை சொல்கிறேன் நான். அதனால் கிடைக்குமா கொடுப்பாங்களாங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஃபைனல் பண்ணிட்டாங்க. 9+1ங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி, ராஜ்யசபா இது ஆட்டோமேட்டிக்காக கடந்த முறை பார்த்தீங்கன்னா எல்லாமே 6 6 6ன்னு கொடுத்துருந்தாங்க.
ஓகே. ம்.
இந்த முறை நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு கூடுதலாக 1-2 இடங்கள் கூடுதலான விஷயங்கள் கிட்டத்தட்ட 8 வரைக்கும் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது சம்மந்தமாக விசிகா பேசியிருக்கு, அது
ஆனா நேத்து திரு திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது தனியார் தொலைக்காட்சிக்கு, நாங்க இரட்டை இலக்கத்துல கேட்டிருக்கோம் திமுக கிட்ட அப்படின்ற கருத்தையும் சொல்லியிருக்கார்ல. அப்ப இரட்டை இலக்கம்னா 10 பிளஸ் தான் கேட்டிருக்காங்க அப்போ.
கேட்டிருக்காங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காங்கிரஸ் தான் எத்தனை கேட்டாங்க, கேட்பாங்க.
38ன்னு சொல்லி செய்திகள் வந்துச்சு.
அதனால கேட்பாங்க. பட்டு திமுக ஒத்துக்கணும்ல. இது ஒரு குரூஷியலான டைம். அது ஒருவேளை விசிகா ஒத்துக்கலைன்னா விசிகாவுடைய ஸ்டாண்ட் என்ன செய்ய முடியும்? யாரோட போக முடியும்? விஜயோட போக முடியுமா? இல்லை அதிமுக பாஜக கூட்டணியோட தனியாக போக முடியுமா? இல்லைன்னா அங்கிட்டு சீமான் தான் இருக்கார். இல்லைன்னா தேர்தலை புறக்கணிக்கணும், இல்லைன்னா தனியாக போட்டியிடணும். நீங்கள் எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அதிகாரத்தில் ஒரு எம்எல்ஏ ஒரு 10 பேர் வச்சுருக்கீங்க, 5 பேர் வச்சுருக்கீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து பயணம் பண்ண முடியும். அரசியல் வந்து சரியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எம்எல்ஏ எம்பி எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தால் மக்கள் மறந்துடுவாங்க உங்களை, புரியுதுங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரை இந்த முறை 6ங்கிறத 8 ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் விடுதலை சிறுத்தைகளுக்கு.
விசிகாவுக்கா? ஓ!
விசிக
அப்ப விசிகாவுக்கு 6ல இருந்து 8 ஆக்குறாங்க அப்படின்னா, இப்போ சிபிஐ, சிபிஎம் அவங்களுக்கும் 6, 6 தான் குடுத்தாங்க. இப்ப அவங்களும் 8 கேட்பாங்க.
இல்லைங்க, நீங்க விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைமையை கம்பேர் பண்ணவே முடியாது.
மதிமுக 8 கேட்பாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சிகளும் மற்றும் மதிமுகவும் கம்பேர் பண்ணவே முடியாது. நீங்க அவங்களுக்கு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட தலித்து வாக்குகள்ங்கிற விஷயத்துல நீங்க ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, திருமாவளவன் இவங்கெல்லாம் ஒரு ரேஸில் இருந்தால், இப்போ வந்து கிட்டத்தட்ட திருமாவளவன் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு கன்சாலிடேட் பண்ணி அவர் வந்து அவர் தனக்கான வாக்குகள் அப்படின்னு ஒரு நிர்ணயம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து அரசியல் பண்ணுறதை குறைச்சிட்டாங்க. பட் திரும்ப அப்படி கிடையாது. அதுதான் நான் சொல்கிறேன், அவர் எம்பி எம்எல்ஏங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவர் தொடர்ந்து அரசியல் பண்ணி கிட்டத்தட்ட தனக்கான வாக்குகள் அப்படிங்கிறத ஒரு நிர்ணயம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வந்துட்டார். ஸோ அவர் வந்து அவர் இருக்கிற கூட்டணிக்கு ஒரு பலம், அவர் அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. குறிப்பாக திமுகவுக்கு நல்ல பலமான ஒரு சூழ்நிலையை தான் அவர் ஏற்படுத்தியிருக்காரு. குறிப்பாக வட மாவட்டங்களில் நீங்கள் பாமக இல்லாத ஒரு சூழ்நிலையும் கூட திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு காரணம் திருமா. அதை நீங்கள் தவிர்க்க முடியாது, அதை நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் திருமாவோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் மதிமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இருக்கிறாங்களா, கட்சிகளை வளர்த்துக்கிட்டாங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துரை வைகோ நல்லா அரசியல் பண்ணுறாரு, திருச்சி எம்பி நிறையா பண்ணுறாரு, புரியுதுங்களா? இது இவரே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் திருச்சியிலலாம் வந்து எம்பியாக இருக்கிறப்ப நிறைய விஷயங்கள் செய்கிறாரு, பொதுமக்களுக்கான கோரிக்கைகளை ஏற்று நிறைய விஷயங்கள் பண்ணித்தராருன்னு வச்சுக்கோங்களேன், தவிர்க்க முடியாது. பட் அதை அறுவடை செய்கிறதுக்கான டைம் வந்து 5 வருஷம் கழிச்சு தான், அரசியல் பண்ணதுக்கப்புறம் தானே உங்களுக்கு பண்ண முடியும். பட் திரும்ப அப்படி இல்லை, ஜஸ்ட் எல்லாம் ஓடிட்டே இருக்கார். ஸோ அவருக்கான ஒரு ஓட் பேங்க் தெளிவாக இருக்குது, அதற்கான மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல கூட்டணியில். அந்த வகையில் தான் நான் 8 சொல்கிறேன் நான். அதனால் அதே அளவுக்கு தான் நீங்கள் வந்து சிபிஐ, சிபிஎம், மதிமுகலாம் கேட்குமானா கேட்டாலும் கொடுக்குமா திமுக அப்படின்னா வாய்ப்பு குறைவு தான்.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்தவரை மதிமுக இந்த முறை என்ன காரணம்னா, இப்போ எல்லாமே என்னன்னா எல்லாமே நாங்கள் தனி சின்னத்தில் நிற்போம், தனி சின்னத்தில் நிற்போம்னு ஒவ்வொருத்தரும் கேட்கும்போது திமுகவுக்கு ரிஸ்க்கு. புரியுதுங்களா?
இதுல அதிமுக இரட்டை இலைக்கு அது வந்து ஈடு கொடுக்காது அப்படிங்கிற மாரி.
நீங்கள் ஆமாம், கொடுக்காது. தெளிவாக ஏடிஎம்கே என்ன பண்ணும், கரெக்டாக நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாங்குகிற சீட்டு, மதிமுக வாங்குகிற சீட்டு, அந்த மாதிரி அவங்க குறி வச்சு பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஓட் பேங்க் ரொம்ப கம்மி தான். ஒரு தொகுதியில் மதிமுக எத்தனை வாக்கு இருக்கும்னு நீங்கள் ஒரு 10,000 வாக்கு இருக்கும். அதுதான் உண்மையை ஒத்துக்கணும் நம்ம, அவ்வளோதான். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதுதான் நிலைமை. பட் திரும்ப கேட்கும்போது இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்குன்னு ஒரு 30,000 வாக்குகள் இருக்கும். அந்த மாதிரி தொகுதிகளை தான் அவங்க கேட்குறாங்க ஓரளவு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிசர்வ் தொகுதி தான் அவங்க கேட்க போகிறாங்க பெரும்பாலும். அந்த ஒரு சூழ்நிலை. தேமுதிக என்ன சொல்லுது, மற்ற நாங்கள் அப்படி கிடையாது, கேப்டனுக்குன்னு ஒரு ஓட் பேங்கு எல்லா தொகுதியிலையும் ஒரு 2000 3000 தொகுதி இது வாக்குகள் இருக்குது, அது உங்களுக்கு பெரிய லெவலில் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது வந்ததுக்கப்புறம் தான் தெரிய போகுது எந்த அளவுக்கு தேமுதிக வருகை வந்து திமுக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பலம்ங்கிறத வந்து ரிசல்ட் தான் சொல்ல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த முறை 9 1 + 9 + 1 வந்து தேமுதிக, 8 கண்டிப்பாக விசிகாக்கு இருக்கும். பட் அதே சமயம் மதிமுக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு ஒரு தொகுதிகள் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எப்போ 6ல இருந்து 5 ஆக்குவாங்களா?
அப்படிதான் வாய்ப்பு அதிகம். நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
இல்ல அது எப்படி ஒத்துப்பாங்க? கடந்த முறையே 6 நாங்க வாங்குனோம். இந்த முறை எங்களுக்கு.
இல்லை, நீங்கள் வந்து
ம்.
நீங்கள் மதிமுக எத்தனை தொகுதியில் நிற்க போகுது, தனி சின்னத்தில் நிற்க போதா, உதய சூழ்நிலை நிற்க போதாங்கிறது இருக்கு.
ம்.
நீங்கள் 6 வாங்கி 6லையும் நீங்கள் தனி சின்னத்தில் இருக்கிறது சரியா இருக்குமா? கஷ்டம் இல்லை.
ம்.
தேமுதிகவுக்கு ஒரு சின்னம் இருக்கு, ரைட்டு. பட் அதே மாதிரி விசிகாவுக்கு ஒரு சின்னம் இருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து இது மதிமுகவுக்கு ஒரு பெரிய சங்கடம் இருக்கு. தனி சின்னம்ங்கிறது கஷ்டம். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே நிலைமை தான் இப்போ இருக்கு. அவங்க 2 பேருமே அங்கீகாரத்தை இழந்த நிலையில தான் இருக்காங்க அவங்களுமே. புரியுதுங்களா? ஆல் ஓவர் இந்தியாங்கிறதுனால அவங்க வந்து அந்த சின்னத்தை வாங்கிடலாம். பட் ஓட் பேங்க் எப்படி இருக்கு?
ம்.
நிச்சயம் இந்த தொகுதியில் அவங்க நின்னாங்கன்னா ஒரு 40,000 50,000 ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற நிலையில 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இல்லை, மதிமுகவும் இல்லை. அதுதான் உண்மை.
கொங்குல ஒரு சில தொகுதிகள்லாம் சொல்றாங்களா சார்? இப்ப திருப்பூரு, கோயம்புத்தூரு இது மாரியான பகுதிகள்.
ஆண்டாண்டு காலமாக சொல்லிட்டு இருக்காங்க ஐக்கியம். ஆண்டாண்டு காலமாக தொழிற்சங்கங்கள் அதிகமாக. அப்படி பார்த்தீங்கன்னா திருச்சியில் திருவெறும்பூர் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஏதோ தொழிற்சங்கங்கள் அதிகமாக இருக்க, தொழிற்சாலைகள் என்ன ஊழியர்கள் இப்படிங்கிற ஒரு தொழிற்சங்கங்களை கணக்கில் வச்சு பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்பெல்லாம் அந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்களாங்கிறத வந்து அவங்க தான் மறுபரிசீலனை பண்ணிக்கணும், தன்னை சுய பரிசீலனை பண்ணிக்கணும்னு வச்சுங்களேன். பட் அதனால திமுக இந்த முறை ஏமாறுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படிதான் நான் பார்க்குறேன். அவங்கவுங்க பலம் அவங்களுக்கு தெரியும். தயவு செய்து தேர்தலில் குழப்பம் பண்ணாமல் வாங்க அப்படிங்கிறத. இதில் காங்கிரஸ் மட்டும்தான் குழப்பிக்கிட்டே இருக்குது. மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட திமுகவோட அடாப்ட் ஆயிட்டாங்க, சொல்கிறத கேட்டுக்குவாங்க அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஓ! ஆனா சார், இப்போ இன்னும் பார்க்கிறோம் புதிய வரவுகள் இப்போ மதிமுகவுக்கு 9 குடுத்து, விசிகாவை 8 அகாமடேட் பண்ணி, காங்கிரஸுக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியது போல கூட 2, 3 சீட்டு குடுக்கலாம். அப்ப அவங்களுக்கும் 28 ஆர் 30 மேக்ஸிமம் 30 வரைக்கும் போகுன்ற மாரி சொன்னீங்க. இருக்கு இப்ப கூடுதலா குடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் பொழுது, திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில நிக்கக்கூடிய தொகுதிகள் வந்து கணிசமா குறையக்கூடும். இப்ப அது 160ஆ 150ஆ அப்படி ஆயிடுமா?
வாய்ப்பு
அப்புறம் அடுத்து இன்னும் சில சிறிய சிறிய கட்சிகள் கருணாஸ் இருக்காரு. அப்புறம் திரு தனியரசு.
அவங்களாம் உதயசூரியன் தான் நிற்க போறாங்க. நீங்க ஐயுஎம்எல்
ம். இல்ல அவங்களுக்கெல்லாம் சீட் வழங்கப்படுமா? கருணாஸ், தனியரசு, அதேபோல தமிமுன் அன்சாரி, இன்னும் மனிதநேய மக்கள்.
தனியரசு கிடையாது. தனியரசுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். கருணாசுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த முக்குலத்தோர் வாக்குகளை குறிவைத்து அவருக்கு ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் செய்ய முடியாது. பட் கருணாஸ் அதே வார்த்தை தான் சொல்லியிருக்காரு, கொடுத்தாலும் சரி குடிக்கிறதுனாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்த முறை அந்த மாதிரி எல்லாமே எதிர்பார்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து திமுக அது அதிமுக கூட்டணி, அது அவங்க இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்குது, பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூழ்நிலையில் வந்து இதெல்லாம் பரிசாத்த முறையில் நம்ம வந்து இது செய்ய முடியும் அதை செய்ய முடியுமாலாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதனால் இந்த முறை வந்து இவங்க ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ரிஸ்க் எனக்கு கொடுங்க உணவு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்கன்னா திமுக காதில் வாங்கி கொள்ளாது அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் வச்சுக்கலாம், அதில் வேறு ஏதாவது கேட்டுக்கலாம். மற்றபடி இந்த முறையை ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கே குறையிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படி இருக்கா இல்லையா? விட்டு கொடுத்து தான் வேறு வழியில் விட்டு கொடுப்ப. காங்கிரஸ் 2-3 போச்சுன்னா அது நீங்கள் புது புது வரவு தேமுதிக, விசிகாக்கு ஒரு 3 சீட்டு, இப்படியே போகும்போது பட்சத்தில் ஒரு 15 சீட்டு போயிடும்ல திமுகக்கு, குறையும்ல. அதை அவங்க வந்து அவங்க சமாதானப்படுத்தணும், அவங்க தொண்டர்களையும் தலைவர்களையும் அவங்க சமாதானப்படுத்தணும். ஆண்டாண்டு காலமாக ஜெயிச்சிட்டு இருக்கோம், அந்த சீட்டை தேமுதிக கேட்கும், இல்லை விசிகா கேட்கும் இந்த முறை. இப்படி பிரச்சனைகள்லாம் திமுகவுக்கு இருக்குது, அழுத்தம் இருக்குல்ல, அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் இருக்குது. அதை அவங்க பார்ப்பாங்களா? அப்படி இவருக்கு ஒரு சீட்டு அவருக்கு ஒரு சீட்டு எல்லாம் காதில் வாங்க மாட்டார் ஸ்டாலின், அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம். இப்போ நான் சொன்னது போல புதிய கட்சிகள் இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து உதயசூரியன் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமா? இப்போ திரு வேல்முருகன் இருக்காரு. அவருக்கு கடந்த முறை ஒரு சீட்டு குடுத்திருந்தாங்க. அப்புறம் IUML இருக்காங்க. அதேபோல மனிதநேய மக்கள் கட்சி. இப்ப இவங்களுடைய ஷேரிங்லாம் எப்படி இருக்கும்? கடந்த முறை கொடுத்ததுபடியே குடுப்பாங்களா? எப்படி குடுப்பாங்க?
இல்லை கண்டிப்பாக இனி தனி சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு 2 சீட்டு தான் கொடுப்பாங்க. கடந்த முறை 3 கொடுத்தாங்கங்கிறது வேற. இப்போ ஆட்சியை பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்துச்சு, இது ஆட்சியை தக்க வைக்கிற வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஆட்சியை பிடிக்கும் போது ரிஸ்க் எடுத்துக்கலாம், தக்க வைக்கும் போது தான் ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாது. சூழ்நிலையை பொறுத்து தான் அவங்க ஒர்க் பண்ண முடியும். அதனால் ஐஎம்எல்லாக இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கட்டும், நீங்கள் வேல்முருகனாக இருக்கட்டும், எல்லாமே அதுதான்.
உதயசூரியனில் நின்னா பெட்டர்னு நினைக்கும் திமுக. என்ன காரணம்னா அவங்களுக்கு ரிஸ்கெல்லாம் போயிடும். நீங்கள் அங்கே போய் ஏணி சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், பூட்டு சின்னத்தில் நிற்கணும் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இந்த ரிஸ்க்கு யாருக்கு போய் நிற்கும்? தலையில் யார் தலையில் ஏறும்?
திமுக.
யாருக்கு ரிஸ்க்கு? திமுகவுக்கு தான் ரிஸ்க். இவங்க போயிடுவாங்க, 3 சீட்டு வாங்கினாங்க திமுக காரங்க சரியாக ஒர்க் பண்ணலங்க அப்படிம்பாங்க. ஆனால் அந்த சின்னம்ங்கிறது போய் ரீச் ஆகும்ல, அங்கே ரெட்டில் நிற்கும், அவங்க ஜெயிப்பாங்க. நம்ம தோக்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடக்கூடாது. இந்த கூட்டணி கட்சிகளும் அதை கவனத்தில் கொள்ளணும். பட் அதான் சொல்கிறேன், ஸ்டாலின் இந்த முறை வந்து பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டார். வாங்க இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மண்ணில் தான் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப தேமுதிக வரவுனால வட தமிழகத்துல குறிப்பா அங்க வந்து 10.5 ஃபேக்டர் இருக்கு. பாமக அன்புமணி பிரிவு போனது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். ராமதாஸ் ஐயா அவர்கள் வலுவிழந்து விட்டார் அப்படின்ற கருத்து சொல்லப்படுது. அந்த 10.5 ஃபேக்டர் பாமகவோட கூட்டணி இது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜ்னு சொல்றாங்க. இங்க நம்ம பார்க்குறோம் திருமாவளவன் அவர்கள் வந்து வட தமிழகத்துல வெற்றி வீரர் என்ற ஒரு அடைமொழியெல்லாம் கொடுக்குறாங்க. தொடர்ந்து 3 தேர்தலில் அவருடைய பங்களிப்பு தான் வட தமிழகத்துல பெரிய வெற்றின்னு சொல்லப்படுது. இப்போ வட தமிழகத்துல இன்னொரு பெரிய சக்தியா இருக்கக்கூடிய தேமுதிகவும் இப்போ உள்ள நுழையிறாங்க அப்படின்னா இது போட்டி எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க? நிறைவான கருத்து.
வட மாவட்டங்கள் வாஷ் அவுட் ஆகும் ஏடிஎம்கே கூட்டணிக்கு, மாற்றமே இல்லை அப்படிதான் நினைக்கிறேன் நான். காரணம் என்னன்னா, அங்கே ஏற்கனவே திமுக ஆல்ரெடி ஸ்ட்ராங்கு தான். நீங்கள் சாதாரணமெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் பாமகன்னு ஒரு வன்னியருக்கு சார்ந்த ஒரு கட்சி அப்படி இருக்கும்போது கூட திமுக ஜெயிச்சுட்டு தான் இருக்கு வட மாவட்டங்களில். ஒன்றும் நீங்கள் கொங்கு மாதிரி ஒன்றும் பெரிய லெவலில் மைனஸ் இல்லை திமுகவுக்கு. அது ப்ளஸ் ஆல்ரெடி விசிகா, இப்போ தேமுதிக அப்படிங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே அந்த பக்கம் உள்ள கிட்டத்தட்ட 72, 73 தொகுதிகள் வந்து வாஷ் அவுட் ஆகும் ஏடிஎம்கே அன்புமணி டீமுக்கு. ஆமாம், நான் அப்படி தான் பார்க்குறேன். அதெல்லாம் மாற்றம் இல்லை. தேமுதிக வர்றது பெரிய பலமும் தான். நீங்கள் அரித்மேட்டிக்கில் கண்டிப்பாக 2,000 வாக்குகள் தானே அதிகம், அப்படி தான் நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே வந்து அன்புமணிக்கு இந்த முறை ஒரு மைனஸ் காரணம்னு அவங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ராமதாஸ் பிரச்சாரம் பண்ணுவார், என்ன இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அவருக்கான ஓட் பேங்க் ஒன்று இருக்குது, அந்த சிம்பத்தி இருக்குது. அந்த வாக்குகள் கண்டிப்பாக வெளியே போகும், பாமகவுக்கு கிடைக்காது. ஆனால் அன்புமணி அவர் மனைவி இப்படி தான் நிப்பாட்டுவார் அவர். இதுக்கான ராஜ்யசபாவே அன்புமணி சௌமியாவுக்கு தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அவருக்கு மைனஸாக இருக்கும். ஏடிஎம்கே வந்து ஒரு சீட்டு கொடுக்குது, அந்த சீட்டு அன்புமணிக்கு வேணாம், எனக்கு வேணாம், என் ஒய்ஃபுக்கு கொடுங்கன்னு கேட்குறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மைனஸ் தானே. நீ ஏன் அப்படி பார்த்ததே இல்லை. யார்? ராமதாஸ். அவர் காலங்களில் ஒரு பீக்கில் இருக்கிற போது பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்துக்குமே கொடுத்தாரு. அப்போ அன்புமணியை கூட கொண்டாடல, அவர் தன்னை சார்ந்த எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
மூர்த்தியில் ஆரம்பிச்சு மத்திய அமைச்சராக்குனார்ல அப்போ, அதை சொல்றேன் நான். பொன்னுசாமிக்கு பண்ணாரு, பொன்னாரு பொன்னாரு நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்தாரு அவர்.
ஏ.கே மூர்த்தி ம். தலித் எழில்மலை.
தலித் எழில்மலை பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. பட் அன்புமணி இல்லை. அன்புமணிக்கு இப்போ வந்து ஒரு ராஜ்யசபா கொடுத்தாங்கன்னா அவர் தன் மனைவி கொடுக்க போறாருன்னு ஒரு தகவலே கூட நீங்கள் அவருக்கு வந்து அவருக்கான ஒரு சலசலப்பாக இருக்கும் அவர் சைடில் வச்சுங்களேன். அதனால இந்த தேர்தலில் வந்து தேமுதிக வருவது மிகப்பெரிய ஒரு பலமாக தான் திமுக கூட்டணிக்கு இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஆமாம்,
நிச்சயமா சார். திமுக கூட்டணி மேலும் விரிவடையக்கூடும். குறிப்பாக தேமுதிகவுக்கு 9 சீட்டு மற்றும் ராஜ்யசபா 1 வழங்க இருப்பதாக எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல வந்து சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி எவ்வாறு அமைகிறது. சீட்டு பகிர்வுகள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் அதற்குண்டான பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக துவங்கி பிப்ரவரி மாதத்திற்குள் முடிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி நன்றி.